வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருட புத்தாண்டு பலன் கும்பராசி பார்க்க இருக்கிறோம். கும்பராசி என்றைக்குமே வந்து புத்தாண்டு ஆண்டு பயிற்சி பலன்னாலே புத்தாண்டு பலனாக இருந்தாலும் சரி, ஆங்கில புத்தாண்டு பலனாக இருந்தாலும் தமிழ் புத்தாண்டு பலன், குரு சனி ராகு கேதுனுடைய இருக்கும் இடத்தை பொறுத்தும் அது அடுத்து பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பை பொறுத்து தான் வந்து இந்த ஆண்டு பலன் வந்து சொல்லப்படுகிறது. இந்த புத்தாண்டு பதினாலாம் தேதி வந்து நடக்கிறது. பதினாலாம் தேதி குரோதி கும்பராசி பலன்களை ஆராயும் பொழுது உங்க ஜென்மத்திலே சனி கொண்டு சென்று கொண்டே கடந்த இரண்டு வருடங்களாகவே விரை சனி, இப்ப ஜென்மத்துல வந்து சனி கொண்டு இருக்கிறார். கடுமையான மன உளைச்சல், மன உறுதி இல்லாமல், தைரியம் இல்லாமல், படபடப்பு, டென்ஷன், கோபம், எடுத்த முயற்சிகள் அனைத்தும் ஃபெயிலியர், ஆடு மாடு அனைத்து எதை தொட்டாலும் நஷ்டம் நஷ்டம், கடுமையான வாய் விட்டு அழுது கொண்டுதான் இருக்கிறீர்கள். இது இல்லாமல் தனஸ்தானத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்துல போய் ராகு இன்னொரு சனி மாதிரி தனம், குடும்பம், வாக்கு, பேச்சு, குடும்பத்தில் பிரச்சனை, வம்பு, வழக்கு அனைத்தையும் கொடுத்து கடுமையான ஒரு தொல்லையில தான் வந்து இருந்துகிட்டு இருக்கீங்க. சொல்லப்போனா கும்பராசி வாய் விட்டு அழுது இருக்கீங்க, அந்த அளவு கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அவர் மூணு ஏழு பத்தாம் இடத்தை பார்ப்பது ஜீவனம், பொருளாதாரம் இது அனைத்தையும் வந்து கெடுக்கக்கூடிய அந்த அமைப்பில் தான் வந்து இருக்கிறார். ராகுவும் சாதகமாக இல்லை. ஏழாம் இடத்தில் வந்த எட்டாம் இடத்தில் கேது இருப்பது பெரிய அளவு தொல்லை வைக்க மாட்டார். குரு பகவான ஒரே கிரகம் தான் இந்த ஆண்டுல குரோதி ஆண்டுல கும்பராசி எல்லா ராசிகளுக்கும் ஒரே ஒரு கிரகம் தான் அந்த குரோதி வருடத்துல வந்து பயிற்சியாகுது. குரு மட்டும் மே ஒன்னாம் தேதி வந்து பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சியானது குரு நாலாம் இடத்திற்கு போய் வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், எட்டாம் இடத்தை பார்த்து வெளியூர், வெளிநாடு, எதிர்பாராத அதிர்ஷ்டம், வங்கித்துறை, சொல்லிக் கொடுக்கின்ற நிதித்துறை, நீதித்துறை, பன்னெண்டாம் இடத்தை பார்த்து வெளிநாட்டில் செட்டில் ஆகும் அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு இருந்தாலும் கடுமையான ஜென்மத்தின் உங்கள் ராசியிலே ஒரு இருள் கிரகம் இருக்கும் பொழுது எந்த பயிற்சியும் வந்து ஈடுபடும். ராகுவும் சாதகம் இல்லாத இடத்தில் இருக்கிறார், சனியும் சாதகம் இல்லாத ஜென்மமாக சென்று கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த புத்தாண்டுல குரோதி புத்தாண்டானது முதல் வந்து ஒன்பது மாதங்கள் வந்து கடுமையான ஒரு நெருக்கடியில தான் இருக்கும். நல்ல பலனுக்கு வந்து சொல்வதற்கு இல்லை. எதிரி நிதானம், சொந்த தொழில் வைத்து செய்வார், இருக்கிறத வைத்து பண்ணுவீங்க. புதிதாக யாரும் வந்து தொழில் வந்து தொடங்கிட வேண்டாம். தொழில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கடுமையான நிதி நெருக்கடியை வந்து சந்திக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை தான் வந்து கொடுக்கும். ஏன்னா கடுமையான மன உளைச்சலை வந்து கொடுத்து வரும். கூட்டு தொழில், நண்பர்கள், ஆமாம், அக்கா பையன் சொல்கிறேன், மாமன் சொல்கிறேன், சித்தி பையன் சொல்கிறேன், சித்தப்பா பையன் சொல்கிறேன், கூட்டு தொழில் இறங்கி ஆட்டோ பண்ண வைக்கலாம், மாட்டோ பண்ண வைக்கலாம், கோழி பண்ண வைக்கலாம், கண்டிப்பாக எல்லாம் கடனில் தான் கொண்டு வரும். யாரையும் நம்பாதீர்கள். சொந்த தொழில் வந்து செய்யறாங்க, இருக்கிறத விற்க வேண்டும். அகலக்கால் வைக்க வேண்டாம், ஆசைப்படாது. பத்து லட்சம் கொடுத்தா பத்து லட்சம் கொடுத்தா லட்சத்துக்கு மாசம் முடிஞ்சா பத்தாயிரம் ரூபா வட்டி தரணும். ஒரு மாசம் தர்றேன், ரெண்டு மாசம் உங்க பணத்தை தானே தரேன். அடுத்து அவ்வளவுதான், ஆள் இருக்க மாட்டான், கண் முன்னாடியே இருக்க மாட்டான். நிலம் பூமி சம்பந்தமான பிரச்சனை இது எல்லாம் வரும், எதிர்மறை சிந்தனை வரும். இப்படியே வாழ்க்கை போயிடுமோ, இந்த எது இந்த எண்ணங்கள் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். தவறான முடிவுக்கு எதுவும் போய்விட வேண்டாம். ஏற்கனவே பா ஏகப்பட்டதை இழந்திருப்பீர்கள், போனது வராது. அடுத்து என்ன நடக்கணும்னா அடுத்து ஒரு வருடம் எதிலே நிதானமாக இருங்கள். இந்த குரோதி புத்தாண்டானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு சனி ராகு கேது, குரு இருக்கிறார், சனி ராகு சாதகம் இல்லாமல் இருப்பதால் எதுவும் வந்து உங்களுக்கு நல்ல பலன் சொல்வதற்கு இல்லை. எனவே எதிலும் வந்து ஒரு நிதானமானது கண்டிப்பாக வந்து தேவை. இதை மீறி வந்து அகலக்கால் வந்து வைக்கும்போது அதையே வந்து இன்வெஸ்ட் வேற இதில் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்கு இருக்கிறதையும் வந்து இடத்த நிலப்பலம் இருக்கிறவங்க நிலத்தை விற்கலாம். எதுவுமே இல்லாதவங்க மே மிகவும் மோசமான நிலைமைக்கு கொண்டு போயிடும். எனவே வந்து எதிலையும் நிதானம் நிதானம். குரு பயிற்சி வந்து ஆபோ ஓ வீடு நிலம் வண்டி வாணி கொடுக்குற அமைப்புல தான் இருக்கு. கடுமையான ஜென்மச்சனியின் தாக்கம் இருக்கும்போது எந்த ஒரு குருவின் பலமும் சுபகிரகத்தும் எதுவும் வேலை செய்யாது. நல்ல ஒரு திருமணமும் தள்ளி வைப்பது நல்லது. இன்னும் ஒரு வருடம் கடுமையான ஜென்ம சனியும் மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த அடிப்படையில் திருமணத்தை முடித்து வைத்து தாலி எத்திய மனைவினாலேயே அசிங்க அவமானம் கேவலத்தை உண்டு கொண்டு விடுவேன். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். எனவே எதிலும் நிதானமாக இருப்பது நல்லது. நல்ல பலன் சொல்வதற்கில்லை. காகத்திற்கு சாதம் வந்து சாதம் புது சாதம் வைத்து வாருங்கள். டெய்லி வந்து பிஸ்கட் கூட வைக்கலாம். பழைய சாதம் வந்து வச்சிடாதீங்க. குளிச்சுட்டு புது சாதம் வச்சு வாருங்கள். நேரடியாக திருநள்ளாறு செல்வது மிகவும் கடுமையான கெடுபலனை தான் கொடுக்கும். இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சு வாங்க, கஷ்டங்கள் வந்து குறையும். எதிலும் நிதானமாக இருந்தால் இந்த புத்தாண்டு குரோதி வருடம் ஓரளவு உங்களுக்கு மிகப்பெரிய கெடுதலை தராது. இதையும் மீறி பெரிய ஆசையை வந்து ஏற்படுத்தி எதுவும் முதலீடு பண்ணி தொழில் செய்து கூட்டு தொழில் பணம் வட்டி என்ற பெயரில் வருவது பணம் கொடுத்தீங்கன்னா அனைத்தும் போயிடும். நிதானம் நிதானம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலும் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சு சேனல் அஸ்ட்ரோ ராஜன் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு வீடியோ வரும். ஸ்க்ரோல் பண்ணி போனீங்கன்னா என்னுடைய வீடியோ வருங்க. முதல் பதினொன்றாவது இடத்துல இருந்து பதினஞ்சாவது இடத்துல வருது. டிவி சேனல்கள் தான் இருக்குது. தனிப்பட்ட முறையில் வீடியோ வந்து கணித்து நான் தான் வந்து அந்த வீடியோ போட்டிருக்கேன். தனிப்பட்ட முறையில் என்னுடைய வீடியோ வந்து இருக்குது. மற்றெல்லாம் வந்து டிவி சேனல்கள். ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இரண்டு தலைவர்கள் ஒரே பதிவில் கணிச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணாலும் என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல படித்தாலும் என்னுடைய வீடியோ வரும். என்னுடைய வீடியோ அஸ்ட்ரோ ராஜனை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அந்த வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்து விட்டார் இரண்டு தலைவர்களை. தற்போது ஒரு தலைவர் வந்து தெரிய போகிறார். எனவே வந்து மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடம் இருந்து விடுவது உங்கள் நண்பன் நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.